கருணை மழை பொழியும் கற்பகம் கருகாவூரில் வாழும் அற்புதம். அருள்மிகு திருக்கருகாவூர் கர்ப்பரக்ஷாம்பிகை திருக்கோவில். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பிய நாயன்மார்களுள் திருஞான சம்பந்தர் மற்றும் மாணிக்க வாசகரால் பாடல் பெற்ற சிறப்புமிக்க பிரார்த்தனை ஸ்தலமாகும். இத்திருக்கோவிலில் சுவாமி, விநாயகர், நந்தி மூவரும் சுயம்பு வடிவமாக உள்ளனர். சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. வளர்பிறை பிரதோஷமன்று புனுகு சட்டம் மட்டுமே சாத்தி வழிபடுவதே இங்கு தனிச்சிறப்பு. குழந்தை இல்லாதவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் குழந்தை பேறு உண்டாகும், கருச்சிதைவு ஏற்படாது, புத்திர பாக்கியம் தொடர்பான தோஷங்கள் ஏற்படாது என்பது இறை நம்பிக்கை. இத்தலம் நம் நாட்டின் சிறப்பில் முதலிடம் பெற்று விளங்கும் இருநூத்தி எழுபத்தி ஐந்து தேவார திருத்தலங்களில் ஒன்று. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாபநாசத்திற்கு தெற்கே ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூரிலிருந்து வடக்கே இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இந்த கோவில் ஊரின் நான்கு வீதிகளுக்கு இடையில் பாங்குற அமைந்துள்ளது. திருக்கருகாவூர் தலம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமையான தலமாகும். இங்கே எழுந்தருளி இருக்கும் சிவலிங்கம் தானே எழுந்த சுயம்புலிங்கம் ஆகும். இந்த லிங்கத்தை கிரேதாயுகத்தில் தேவர்களும் திரதாயுகத்தில் முனிவர்களும் வழிபட்டதாக குறிப்புகள் உள்ளன. தல வரலாறு. ஊர்த்தவ மகரிஷியின் சாபத்தால் நித்துவரின் மனைவி வேதிகைக்கு ஏற்பட்ட கருச்சிதைவை இறைவன் மருத்துவம் பார்த்து அவள் கருவை காத்ததால் கருகாவூர் என்று பெயர் பெற்றது. திருக்கருகாவூர் என மக்களால் பொதுவாக அழைக்கப்பெறும் இத்தலம் மாதவி வனம், முல்லை வனம், திருக்கருகாவூர், கர்ப்பபுரி என்று பல பெயர்களால் நூலில் குறிப்பிடப்படுகிறது. மாதவி முல்லை கொடியை தலவிருட்சமாக கொண்டுள்ளதால் மாதவி வனம் அல்லது முல்லை வனம் என்றும், கரு பிளஸ் கா பிளஸ் ஊர் கரு தாயின் வயிற்றில் உள்ள குழந்தை கரு. கா காத்த காக்கின்ற ஊர் கருகாவூர் என பெயர் பெற்றது. சில பெண்கள் திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பாக்கியத்தை பெற முடியாமல் இருப்பார்கள். அவர்கள் கர்ப்பக ரக்ஷாம்பிகையின் திருப்பாதத்தில் வைத்து மந்திரித்து கொடுக்கப்படும் நெய்யை பயன்படுத்தினால் உரிய பலன் கிடைக்கும். அதாவது இந்த தலத்தில் தரும் நெய்யை கணவன் மனைவி இருவரும் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இரவில் சாப்பிட்டு வர வேண்டும். அப்படி சாப்பிட்டால் நிச்சயம் கருத்தரிக்கும் என்பது தொன்று தொட்டு வரும் இறை அருள் நம்பிக்கை. குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இந்த தலத்தில் உள்ள தங்க தொட்டில் பிரார்த்தனையை மேற்கொள்ள வேண்டும். கர்ப்பக ரக்ஷாம்பிகை அருளால் சுகப்பிரசவம் ஆனவர்களும் குழந்தையை தங்க தொட்டிலில் போட்டு தாலாட்டுவது முக்கிய பிரார்த்தனையாக கருதப்படுகிறது. மூலவர் முல்லைவனநாதருக்கும் அம்பாள் கர்ப்பக ரக்ஷாம்பிகைக்கும் இடையே முருகன் சன்னதி அமைந்துள்ளது. இந்த மூன்று சன்னதிகளையும் அடுத்தடுத்து தரிசிப்பது மிகப்பெரிய சிறப்பாக கருதப்படுகிறது. சோமாஸ்கந்த அமைப்பில் உள்ள இந்த சன்னதிகளை தரிசிப்பவர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பது என்பது ஐதீகமாக உள்ளது. இந்த மூன்று சன்னதிகளையும் ஒரே ஒரு முறைதான் வலம் வர வேண்டும். பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் இங்கு வழிபடுபவர்களுக்கு குழந்தை பேறு பாக்கியம் கிடைக்கும் என்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடைபெறும் என்றும் நம்பப்படுகிறது. திருமணமாகாத பெண்களும் தங்கள் திருமணத்திற்காக இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். கர்ப்பிணி உறவினர்கள் அல்லது நண்பர்கள் சார்பாக மக்கள் சிறப்பு பிரார்த்தனைகளையும் நடத்துகிறார்கள். உண்மையான பக்தி, அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் கர்ப்பக ரக்ஷாம்பிகை தேவியின் வழக்கமான வழிபாடு ஆகியவை நேர்மறையான பலன்களை தரும் மற்றும் விரும்பிய பலன்களை தரும் என்றும் நம்பப்படுகிறது. தேவியின் கருணை மற்றும் உடல் வளத்தின் எல்லைகளுக்கு அப்பால் நீண்டு அவரது பக்தர்களின் ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் செழிப்பையும் உண்டாக்கும். கர்ப்பக ரக்ஷாம்பிகை கோயிலை எப்படி அடைவது? அருகிலுள்ள விமான நிலையம் திருச்சியில் உள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் பாபநாசம் ரயில் நிலையமாகும். சாலை தஞ்சாவூர் கும்பகோணம் பிரதான சாலையில் திருக்கருகாவூர் உள்ளது. பாபநாசம் மற்றும் சாலியமங்கலம் இடையே முப்பது நிமிட இடைவெளியில் பல பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த திருக்கோவில் காலை ஐந்து முப்பது மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரையிலும் மாலை நாலு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். குடும்பத்தில் மங்களகரமான காரியங்கள் நடைபெறவும் இல்லத்தில் மழலை செல்வம் துள்ளி விளையாடவும் ஒருமுறை குடும்பத்துடன் நீங்களும் சென்று அருள்மிகு கர்ப்பக ரக்ஷாம்பிகை தேவியை வழிபட்டு வரலாமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.